இன்றைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த மணல் பிரச்சனை மாறியிருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே சட்டவிரோதமாக பல டிப்பர் மணல்கள் களவாடப்பட்டு செல் செல்வதோடு நல்லூர் முருகனுக்கென இம்முறையும் மணல் கேட்கப்பட்டிருந்தது. வருடா வருடம் இந்த நல்லூர் முருகனுக்கு எமது பிரதேச மக்கள்தான் மணல் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மணலை இந்த முறை வழங்குவதற்கு எமது பிரதேசத்திலே இடங்கள் இல்லாத நிலை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக இன்றைக்கு பதினான்கு வருடமாக நல்லூர் முருகனுக்கு மணல் வழங்கப்பட்டு அந்த மணல் திருவிழா முடிந்தவுடன் அந்த மணலுக்கு என்ன நடக்கின்றது என்கின்ற நிலைமை கூட எங்களுக்கு தெரியாது, இந்த பிரதேச மக்கள் யாருக்குமே தெரியாது. ஆகவே அதற்கு எதிராக இன்றைக்கு தொடர்ச்சியாக இன்றைய மூன்று நாட்களாக மக்கள் போராட்டம் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் இன்றைக்கு பிரதேச செயலாளர் அவர்களை அவர் அவருடைய அழைப்பின் பேரில் நாங்கள் சந்தித்திருந்தோம். பிரதேச செயலாளர் எங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றார். இனி வரும் காலங்களில் நல்லூர் முருகனுக்கென்று சொல்லி இந்த மணல் ஏற்றப்படாது. இதுவரை காலமும் நாங்கள் நல்லூர் முருகனுக்கு கொடுத்து வந்தபடியால் இதை நாங்கள் ஏற்கனவே அறிவிக்காதபடியால் இந்த முறை தயவு செய்து மக்கள் இதை வழங்க வேண்டும். இனி வரும் காலங்களிலே நல்லூர் முருகனுக்கு எங்களுடைய பிரதேசத்திலிருந்து மணல் கொடுக்கப்படாது என்பதை உறுதிப்பட சொல்லியிருக்கின்றார்கள். அதை போல இந்த சந்திப்பிலே மருதங்கேணி போலீசாரும் கலந்து கொண்டிருந்தார்கள். மருதங்கேணி போலீசாரிடம் எங்களுடன் கலந்து கொண்ட சமூக மட்ட அமைப்புகள் இந்த சட்டவிரோத மணல் அகழ்வை தடுக்காதது என்னத்துக்காக என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். நேற்று முன்தினம் மணல் கொண்டு செல்ல வேண்டும் என பாதுகாப்பு வழங்கிய போலீசாரினால் இன்றைக்கு தொடர்ச்சியாக எமது பிரதேசத்திலே இந்த சட்டவிரோத மணல் அகழப்படுகிறது, அதை நீங்கள் தடுத்து நிறுத்தாமல் இருக்கின்றீர்கள் என போலீசாரிடமும் எமது சமூக மட்ட அமைப்புகள் கேள்வியை எழுப்பியிருந்தார்கள். அதற்கு போலீசார் பொதுமக்களுடைய உதவி தேவைப்படுகிறது என்கின்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். தொடர்ச்சியாக இன்றைக்கு போலீசாரோட ஒரு சந்திப்பு இருக்கின்றது. ஆகவே இத்துடன் நாங்கள் இந்த பிரச்சனையை முடித்துக் கொள்கிறோம். இனிவரும் காலங்களிலே நல்லூர் முருகனுக்கு இங்கிருந்து மணல் ஏற்றப்படாது, அத் அத்தோடு சட்டவிரோத மணல் அகழ்வும் தொடர்ச்சியாக நிறுத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த வீதி வந்து பிரதேச சபைக்கு சொந்தமான வீதி. தவிசாளர் சட்ட ரீதியாக அதை பின்பற்ற வேண்டும் என்ற காரணத்திற்கு அதை செய்தாரோ தெரியவில்லை. ஆனால் தவிசாளர் ஒரு தத்துணிவாக செயற்பட்டிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தவிசாளர் அதற்கு முன்னர் இடம்பெற்ற கூட்டத்திலே தவிசாளர் ஒரு கருத்து மக்கள் மத்தியிலே பொது அமைப்புகள் மத்தியிலே சொல்லியிருந்தார். நான் மக்கள் மத்தியில் தான் நிற்பேன், மக்கள் பக்கமே நான் நிற்பேன் என்ற கருத்தை கூறியிருந்தார். ஆனால் மக்கள் வந்து அந்த மணல் ஏற்றுவதற்கு எதிர்ப்பாக நின்றார்கள். ஆனால் தவிசாளர் அதை மக்கள் பக்கம் நின்று அதை செய்ய வேண்டும் என நினைத்திருந்தால் தவிசாளர் அந்த வீதியை பயன்படுத்துவதற்கான அனுமதியை மறுத்திருக்க முடியும். ஆகவே அது தொடர்பாக நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த சபை அமர்விலே நாங்கள் அனைவரும் கதைப்போம்.